அருமடா, சூப்பர்ரா, சூப்பர். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
சார் மாட்டுக்கு
அழகுடா, அழகுடா, அழகுடா. மாடு வெட்டி விட்டுறது, மாடு வெட்டி விட்டுறது, மாடு வெட்டி விட்டுறது, மாடு வெட்டி விட்டுறது.
சார்
சூப்பர். ஆச்சடா, என்னடாச்சு?
பல்லே கீழே வந்துருச்சு, போச்சு.
அது மெட்ராய் அடிச்சிருச்சு. தம்பி விட்டுற தம்பி, ஏ கீழே இறங்க மாடு விட.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. அடே அப்பா. ஓ
மாடு வெட்டி விட்டுறது. மாட்டின் பேர் பாச்சா, கிங் ஆஃப் கிங் நினைவாக பாச்சா மாடு. என்னடாச்சு ஓடுறாங்க
ஏ சார் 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 சார்
சார்? என்னங்க சார் இப்படி? சார்
இங்க பாருங்க, ஒரு வீரனுக்கு ஒண்ணு
உசிலையா உசிலடி கருப்பு மாடியா மாடு வெட்டி விட்டது.
ஒரு நிமிஷம், 10 பேர், 10 பேரு என்ன பண்ணீங்க?
நாமக்கல் மாவட்டம் செட்டியூர் மணிமாடு கேடி. சூப்பர்யா, சூப்பர் சூப்பர். விட்றா தம்பி, விட்றா தம்பி. ஆறுமா ஒரு சுத்தி சுத்தி இருக்கீங்க. விட்டு நல்ல முயற்சி. விட்டுறாத, விட்டுறாத, விட்டுறாத. மாடு புடி மாடு. தம்பி வீர தமிழச்சி, ஏன் அன்பு தங்கச்சி மாடு, ஏன் அன்பு தங்கச்சி ரெடியா ஏற போகுது. அங்க போய் நல்லா ரெண்டு ஏறி ஏறி நின்றுக்க பாப்பா. ஆயில்பட்டி மாடுபிடி வீரர் விக்கி சார்பாக ஆயில்பட்டி கீர்த்திகாவின் குட்டி புலி பிடிச்சு கடிச்சு வச்சிரு தம்பி. எல்லாரும் எச்சரிக்கையா இருங்க. என் தங்கச்சிக்கு சிரிப்பா பாரு, பிடிச்சு கடிச்சு வச்சிருவா, இல்லாட்டி வரண்டி விட்டு போயிடும். எச்சரிக்கையா இரு. ஒரு மிக்சி பாப்பா, உனக்கு கட்டி கொடுக்கறதுக்கு ரெண்டு பரிசு கம்மியா போச்சு, கொடுத்துருப்போம். ஒரு மிக்சி சட்னி அரைச்சுக்க போ. தம்பி, இதை மறைச்சுக்கிட்டா நாங்க எப்படிடா மாட்டை பாக்குறது? டேய் எங்க சூப்பர் சூப்பர். ஆத்தாடி ஆத்தா, மாடு வெற்றி விட்டுறது. வாடா வாடா வீர தங்கச்சி, வீர தமிழச்சியை கொடுத்து விடியா. என் அன்பு தங்கச்சி கொடுத்து விடு.
பயமரியா.
குரு
தங்கமணி.
அழகுடா அழகுடா, சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது. கஜா புயல் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது. சுதன் மாடியா, சுதன் சுதன் மாடு. அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஏய் பூரா மாட்டுக்காரங்க தானே. மாடு வெட்டி விட்டுறது, மாடு வெட்டி விட்டுறது. மாடு வருது, மாடு ரிட்டன். அழகுடா, சூப்பர் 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 சூப்பர். ஆஹா, மாடு வெட்டி விட்டுறது.
நெக்ஸ்ட்.
நொறுக்காதே. ரோசாப்பு குலுக்குது, பச்சை கலர் சிங்கிச்சா மாடு வெட்டி விடுது. ஓடியா ஓடியா. ஏண்டா அன்பு சொல்ற தொப்பி, உன் தொப்பி மறந்துருச்சா? எதுவும் ஓட்டக்கிட்ட விழுந்திருக்க பாரியா.
ஏய் வெள்ளை பனியன், டேய் அந்த வெள்ளை பனியன், டேய் இழுத்து வெளியே அனுப்பிச்சு விடு.
மாடு வெட்டி விடுது. TNR Sathyaseelan VR Vengai Tiruppur மாடியா. அழகுடா அழகுடா. மாடு வெட்டி விட்டுறது. நாமக்கல் மாவட்டம் பெரிய செக்கடி மணிமாடு. மாடு வெட்டி விட்டுறது.
ஏய் இந்த கூட்டத்தை துரத்தி விடுப்பா.
தம்பி மாடு கசப்படி தான் கொடுக்கணும் காசு. மாடு அருமை அருமை.
டேய் அந்த எல்லோவை துரத்து.
மாடு வெட்டி விட்டுறது. எப்பவுமே நம்ம தான்டா. குண்டு குண்டு தம்பி, குண்டு தம்பி, குண்டு. Super super super. விட்றா தம்பி. மாடு புடி மாடு வா. நல்ல புடி தம்பி. போயிட்டாங்க. மாடு வெட்டி விட்டது கொடுத்து விடுங்க. இருப்பா. சூப்பர்யா. என் தங்கச்சி மாடு ஜெயிச்சிருச்சு. மாடு வெட்டி விட்டது. போ, பரிசு வாங்கிட்டு போ.
பாருங்க, ஒரு அக்கா பாருங்க, நம்ம ஊர் பாருங்க, எப்படி பாருங்க, பையன் தூக்கிட்டு எப்படி வந்திருக்காங்க பாருங்க.
தருமபுரியின் புகழ்பெற்ற ஓடா ஓடா தம்பி. எல்லாரும் ஏற்கனவே சேஃப்டியா இருங்க தம்பி. எல்லாரும் சேஃப்டியா இருங்க. போய் அவங்க சொந்தக்காரங்களை கூட்டிட்டு வந்துருச்சு. ஏண்டா நீங்க 50 பேர் நின்று போய் பிடிப்பீங்க, நான் ஒரு ஆள் மட்டுமா? என் பங்காளியில கூட்டியாருண்டா. அந்தரா இவங்க பங்காளி பார்த்தா அங்க 2 பேர் வர்றாங்க. வாங்கடா, வாங்க வாங்க வாங்க, எல்லா பேரும் வாங்க, வந்து வாங்கிக்கிட்டு போங்க. திருச்சி மாவட்டம் சமயபுரம் ராம்தாஸ் சார்பாக, ராம்தாஸ் சார்பாக வந்த மாடு காட கையநல்லூர் பாய் மாடு. மாட்டின் பேர் அட்டகாசம். இந்த 6 மாட்டுல எது அட்டகாசம்னே தெரியல எங்களுக்கு. போகக்கூடா.
என்னடா இத்தனை வருது?
எதிரா இதுதானா? சரி, வெள்ளை மாடுக்காரர் கொடுத்து விடுப்பா. வெள்ளை மாடு டேய்
ஏய் மாடு மாடு ரிட்டர்ன் பாரு. எப்பா அந்த கேட் யார் இன்சார்ஜ்? ஐயோ ஐயோ ஐயோ.
தம்பி, மாடு வெட்டி விடுறது.
நேரம் இல்லாம இருக்கு.
வர மாடுக்கு மட்டும் வழிய விடு.
மாடு வந்தா சொல்லுங்க. ஏப்பா செவல புல்லட்டு போப்பா வீட்டுக்கு. பூரா என்கிட்ட ஒண்ணு சேர்ந்துட்டாங்கப்பா.
அவ்வளவு சாதாரண விஷயமா? அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க.
ஆறுமடா ஆறுமடா தம்பி, ஒரு ஆள் பிடிங்க.
ஐயோ, ஓ ஓ ஓ
என்னாச்சு தம்பி? ரெண்டு பேரும் முடிச்சா
தம்பி, ரெண்டு பேரு, ரெண்டு பேர். பாரு பாரு பாரு, விடலப்பா விடலப்பா.
விட்டுறாத. ரெண்டு பேரும் முடிச்சா பொங்கல் வாழ்த்துக்கள் தான். ரெண்டு பேரும் எப்படி நேரம்? ஒரு மிக்சி இப்போ வர்ற மாடுதான்.
கந்தசாமி
ஆடே அப்பா, மாடு வெற்றி பெற்றது. தம்பி கேட்ட சாத்துக்கு மாடு அவகாயி. ஹனுமான் வாரியஸ் பேட்ட வேலன் மாடு, கருப்பன் பாய்ஸ் மாடு. ஒரு மிக்சி. டேய், நீ ஏன்டா மாட்ட மாட்ட திருப்பி விடுறீங்க? மாடு வெட்டி விட்டது கொடுப்பான். சேலம் மாவட்டம் வீர தமிழச்சி கொம்பன் மாடு, பெரிய மாடு, சரியான வீரன். விட்றா தம்பி. 1 2 3 4 5 6 7 8 9 10. வா. ஏய் லூசு பையல, நீ இன்னும் ஒண்ணு சொல்றதுக்குள்ள இறங்குற. அழகுடா அழகுடா, சூப்பர். மாடு வெட்டி விட்டு.
கலெக்ஷன் பாயிண்ட்ல இருக்கிறவங்க மாடை வந்து நடந்துட்டு இருக்கு. அதுக்கு எங்களுக்கு ஸ்பான்சர் கொடுத்துட்டு இருக்கக்கூடியவங்களும் அமைச்சர் பெருமக்களும்
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது. மாட்டின் பேர் கிட்லர்.
போடு போடு போடு. ஏ அப்பா, மாடு பிடி மாடா, மாடு பிடி மாடு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது. விட்றா தம்பி. மாடு பிடி மாடு தம்பி. டேய் மகன் பாண்டி மாடு. ஒரு மிக்சி. தமிழ்நாடு டூரிசம் வழங்க ஒரு மிக்சி கொடுத்துருங்க. திண்டுக்கல் மாவட்டம் RTR
ஏய் மாடு மாடு
சிறுகுடி பழனி உதய மாடு. மாடு வெட்டி விட்டுறது. மாடு பிடி மாடு தான், மாடு பிடி மாடு. அப்பு பிரதர்ஸ் மாடு. ஒரு மிக்சி. மாடு வெட்டி விட்டுறது.
ஜல்லிக்கட்டு.
சங்க தலைவர் SS Suresh மாடு. GR அப்பு மாடு வெட்டி விடுறது. ஒரு மிக்சி கொடுத்து. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெட்டி விட்டுறது.
இல்லாத பெரிய மாடு தானே முடிமாடு. மாடு வெட்டி விட்டது. எதிர்வாளியில மாடு வருது.
மாடு வருது, மாடு வருது.
சூப்பர் சூப்பர் விட்றா தம்பி, அருமை. மாடு வெட்டி விட்டது. மாடு வெட்டி விட்டது.
மாடு பிடிப்பா அப்படிதான் வர்றாங்க. அதே மாட்டுக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு எவ்வளவு தொலைவு 500 கிலோமீட்டர் 600 கிலோமீட்டர்.
மாடு வெட்டி விட்டது. KP brothers Ramesh அவர்களது வீரகாலை, வீரகாலை பள்ளிப்பாளையம் சேர்மன் செல்வராஜ் வழங்க ஒரு கவனம் இருக்கான. என்ன வேடிக்கை பார்க்குறீங்க? பழனியாபுரம் அரவிந்த் மாடு.
இந்த ஜல்லிக்கட்டுனாலே வர்ணனையை பொறுத்த வரைக்கும் எங்க சரவணன் தான்.
மாடு வெட்டி விட்டது.
அவர் பைக்கு பிடிச்சாலே
மாடு வெட்டி விட்டது. சேலம் மாவட்டம் ஆத்தூர் வக்கீல் பிரபு அவர்களின் நேர்கொண்ட பார்வை, நேர்கொண்ட பார்வை மாடு. மாடு வெட்டி விட்டது. இந்த வரட்டும் வரட்டும்
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் ஐயா இருக்கிறோம். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை சேர்ந்த அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். அதே போல மஞ்சுவேட்டு நாராயணன் டீமுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.
தம்பி. ஏய் ஏய் மாடுகாரன் பால்காரன் குமரவேல் மாடு. மாடு வெட்டி விட்டது. அது கூட்டு திமுக ஒன்றிய செயலாளர் KP Ramasamy ex MLA மாடியா. ஆறுகடா அழகுடா அழகுடா. பொங்கல் வாழ்த்து யாருக்கும் பிரைஸ் இல்ல. பொங்கல் வாழ்த்து மாடு குடி மாடு பொங்கல் வாழ்த்துக்கள். வெஞ்சனக்கணம் கூட மாவட்டம் கெங்கவல்லி வட்டம் நாயகம்பட்டி AK brothers மாடு. மாடு வெட்டி விட்டது. வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெட்டி விட்டது.
மாடு வருதுன்னு எவ்வளவு ஒரு சந்தோஷப்படுறாங்க பாருங்க. பாருங்க எத்தனை பேரு.
ஆமா ஆமா. மாண்புமிகு அமைச்சர் மதிவேந்தன் வழங்கும் ஒரு மிக்சி. சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மதுரா செந்தில் வழங்கும், மாவட்ட செயலர் மதுரா செந்தில் வழங்கும் ஒரு மிக்சி.
போயிடுச்சு போயிடுச்சு.
மாடு வெற்றி பெற்றது.
இந்த ஜல்லிக்கட்டு
மாடு வருது, ஓடிப்போ. கருப்பு தங்கமா அதெல்லாம் எழுதணும்ல. சவடாலுதான் பேசுறீங்க அம்புட்டேன். இந்த வாங்கி போய்க்க வாடா. ஆடு. மாட்டின் பேர் கபாலி. மாடு வெற்றி பெற்றது. மாவட்டம் TN 34 Pallakuzhi Eechangadu மாடு. குட்டி தேவு குரூப்ஸ் மாடு. சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
தம்பி இந்த சைடு பேரிகேட்.
வழங்கும் ஒரு மிக்சி. அழகுடா. Super super. ஓசியில ஓட்ட மாடு வெற்றி பெற்றது. வழங்கும் ஒரு மிக்சி. சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட முன்னாள் நகர செயலாளர் செல்வம் வழங்கும் ஒரு மிக்சி. விட்றா தம்பி, அருமை. மாடு பிடி மாடு வா, மாடு பிடி மாடு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை மதுரை மாவட்டம் அண்ணா பஸ் ஸ்டாண்டு சபாபதி மாடு. அழகா அச்சடா, அருமையான மாடு. மாடு வெட்டி விட்டுறது. யாருக்கா ஒருத்தர் டச்சுன்னு ஒரு டிச்சு விட்டுச்சு. ஐயா சரி, நீ சுத்தம் பண்ண மாட்ட, சுத்தம் பண்ண மாட்ட. அதான் அப்படி அடி. அழகுடா. உலோசரா கவட்ட என்னடாச்சு? உலோசரா கவட்ட. மாடு புடி மாடு. சேலம் மாவட்டம் பாலக்காடு திருமலை அவர்களின் அன்பு நினைவாக மாடு வெட்டி விட்டது. மதுரை மாவட்டம் பாண்டு சுக்காம்பட்டி பிஎம் மலையான் நண்பர்கள் மாடு. மாட்டின் பேர் ஜாம்பா செல்வகுமார் மாடு. மாட்டின் பேர் அக்னி. மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது. அணுகுட்டாலாம் பாக்குறான். அந்த பையன் அங்கிட்டு நின்று ஆடிக்கிறீங்க. அந்த பையன் படுற பாட்டை பாரு, நீ பாரு, ஓடி ஏறுவான் பாரு. ஐயா ஐயா, ரெண்டு சின்ன பையன் வந்திருக்காங்க பள்ளிக்கூடத்துக்கு போகாம. தம்பி விட்டுறாங்க தம்பி. மாடு புடி மாடு வா.
ரெண்டாயிரச்சு. அப்ப இப்ப இருக்கிற ஏடிஎஸ்பி சண்முகையா தான் அப்ப இங்க டிஎஸ்பி.
லால்குடி சிலம்பு மாடு.
கொஞ்ச நேரம் உள்ள பூந்தாரு, அரை மணி நேரத்துல டோட்டலா 10 நிமிஷம் டோட்டலா கிளியர் ஆச்சு.
சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது,
ஜல்லிக்கட்டு நடத்தணும். கடந்த ஜல்லிக்கட்டு போது இப்ப இருக்கிற ஆடியோ அம்மா தான் கடந்த ஜல்லிக்கட்டுக்கும்
மாடு வெட்டி விட்டது. நாமக்கல் மாவட்டம் போதமலை குப்புசாமி அழகர் கருப்பு மாடியா. ஐயா ரோசாப்பு குலுங்குது. மாடு வெட்டி விட்டது. கொடுத்தாச்சு. கிருஷி வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெட்டி விட்டது. சியா கொண்டு அருமை அருமை. மாடு வெட்டி விட்டது. அணி துணை அமைப்பாளர் பள்ளிப்பாளையம் கோல்டு பெல் மாடு. கரிகாலன் குரூஸ் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சின்ன குரூப்ஸ் திருவள் மாடியா. திருவள் மாடு அழகுடா. மாடு வெட்டி விட்டது. மாவட்டம் மக்கள் வாடிவாத்தியார் சரவணன் மாடி.
இந்த விழா மேடையில இருந்து அவ்வளவு சிறப்பா செய்யற எங்க ஆடியோ அம்மா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
புட்வார் அக்ரிகல்ச்சர் வெங்கடேஷ் மாடியா. ராயல் கருடன், ராயல் கருடன் மாடு. சூப்பர்யா, சூப்பர் சூப்பர். விட்டுறாங்க தம்பி, தம்பி விட்டுறாங்க.
மாடு பிடி மாடு வா. அரை கீழே ஸ்ரீதர் உடையார் மாடு. அவர்கள் சோழன் மாடியா மாடு விட்டுறாங்க தம்பி. அருமை அருமை அருமை. மாடு பிடி மாடு. பிரதர்சின் நரசிம்மா, ER பிரதர்சின் நரசிம்மா மாடு.
ஏன்
வால்யூம் 0 வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெட்டி விடுறது. தருமபுரியின் புகழ்பெற்ற மாவீரன் கோகுல் மாடு. ஆச்சரா ஆச்சரா குண்டி தம்பி ஓ மாடு ஜெயிச்சிருச்சியா. சிங்கிலியான் கோம்பை வீரமுத்து ரெட்ரோஸ் மாடு. மாடு வெட்டி விட்டுறது.
இப்ப மாடு ரிட்டர்ன் வருதுப்பா, இப்ப மாடு ரிட்டர்ன் வருது.
வீரர்களே எச்சரிக்கை, ஓசியெல்லாம் ஓட்டியா. சூப்பரா மாடு வெட்டி விட்டது. திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஹிட்லர் குரூப்ஸ் மாடு. மாவட்ட செயலர் மதுரா செந்தில் வழங்கும் ஒரு மிக்சி கொடுத்து மாடு ஜெயிச்சிருச்சு. மாடு ராமநாதபுரம் மாடு.
தம்பி அந்த மஞ்சள் கலர் டிஷர்ட்டு
மாடு வெட்டி விட்டது. மாடு ரிட்டன். தம்பி விட்டுறா. சூப்பர் பிடி, சூப்பர் பிடிப்பா. மாடு பிடி மாடு வா. புல்லட் பாய்ஸ் மாடு.
104.
கருப்புசாமி கோயில் கலப்பு. சூப்பர்யா சூப்பர் புல்லட்டு. ஆறு மடா மாடு வெட்டி விட்டுறது.
ரவுசர் தச்சு போட்டிருப்பாரு.
SPK gym வழங்கும் ஒரு மிக்சி. அங்க வாரு ஓடி ஏறுற பத்தியா எவ்வளவு எச்சரிக்கையா இருக்கேன். மாடு வெட்டி விடுறது. துணை செயலாளர் DMK IT wing Muthukala மாடு. சூப்பர்யா விட்டுறா தம்பி. அருமை அருமை. விட்டுறாத விட்டுறாத. மாடு பிடி மாடு வா. நாமக்கல் மாவட்டம் மெண்டலா புல்லட் குரூப்ஸ் மாடு. இந்த பேச்சை கடைசி பத்து மாடியா விட்டுறாத. மாடு பிடி மாடு. மதுரா செந்தில் வழங்கும் ஒரு மிக்சி. அழகுடா விட்டுறா தம்பி விட்டுறாத. மாடு பிடி மாடு வா.
இந்த ஜல்லிக்கட்டு நடக்கிறதுக்கு எங்களுக்கு மிகப்பெரிய உந்துகோலாகவும் மிக முக்கிய காரணமாக எங்க மாவட்ட செயலாளர் மதுரா செந்தில் அண்ணா அவங்க.
மாடு வெற்றி பெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் நத்தவட்டம் சிறு மாடு வெற்றி பெற்றது.
தம்பி ஒரு ஆள் பிடியா விட்றா தம்பி, விட்டுறாத. மாடு பிடி மாடு. சேலம் மாவட்டம் ருத்ரன் பிரதர்ஸ் JKKN நிறுவனம் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றது. 3 மாடுகள். சேலம் மாவட்டம் பழனியாபுரம் பாகியாவரி செல்வமுருகன் மாடு மாடு வெற்றி பெற்றது. டிவியின் சார்பாக திருச்சி மாவட்டம் கல்லுப்பட்டி APG brothers பில்லா மாடியா மாடு வெற்றி பெற்றது. ஒரு மாடு வந்திருக்கு. நாமக்கல் மாவட்டம் அரியாப்பட்டி ஏகேசி குரூப்ஸ் பூமாறன் மாடு மாடு வெற்றி பெற்றது. தம்பி தம்பி மாடு வெற்றி பெற்றது தம்பி சார்.